பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்றும் உஹதுடைய மலைக்கு கீழே உஹதுடைய மைதானம் இருக்கிறது. அங்கே மைதானே உஹதுல, அந்த உஹது மைதானத்துல அந்த யுத்தத்துல இறந்த சஹாபாக்கள்ல பிரபல்யமான சஹாபாக்கள் ஒன்று ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொன்று முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று நினைக்கின்றேன். இரண்டு சஹாபிகளுடைய கபர் உஹத் மலைக்கு கீழே ஒரு பள்ளி அமைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு அருகாமையில் இருக்கிறது. நாங்கள் மதீனாவுடைய ஜியாரத்திற்கு சென்ற பொழுது தன்னுடைய கண்ணால் பார்த்தோம், ரசித்தோம். இது எல்லாம் அவர்களுடைய வீரத்திற்கும் ஷஹாதத்திற்கும் ஈமானுக்குமான அடையாளமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அந்த சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது மஸ்ஜித் நபவியில காவலாளர்கள் கூறக்கூடிய வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை மத்தஸ்வீரு, போட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதா எடுத்துட்டு போவாங்க, அதை கூட நம்ம ஆளுங்க போட்டோ எடுப்பாங்க. போட்டோ எடுக்கிற விஷயமான்னு கேட்பாங்க. எனவே அதெல்லாம் ஒரு இப்ரத், நமக்கெல்லாம் படிப்பினை. நாமும் ஒரு நாள் செல்ல போகின்றோம். நாமும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு, சொத்தை விட்டு, செல்வத்தை விட்டு, பட்டத்தை விட்டு, உறவை விட்டு செல்ல போகிறோம் என்பதற்கு ஒரு அறிகுறிதான். காபத்துல்லாயிலும் சரி, மஸ்ஜித் நபவியிலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஜனாசா தொழுகை நடைபெறுகிறது. இதை நான் கண்ணால் பார்த்தேன். எத்தனையோ ஜனாசாக்களில் ஓரிரு ஜனாசாக்கள் மிஸ் ஆயிருக்கலாம், எத்தனையோ ஜனாசா தொழுகையில நான் கலந்து கொண்டேன். அது அறிவிப்பு செய்யும் பொழுது யர்ஹமுகுமுல்லாஹு அலல் அம்வாதி வல் அத்ஃபால் என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. உங்கள் மீது அல்லாஹ் ரஹம் செய்வானாக, குறிப்பாக இறந்தவர்கள் மீதும் குழந்தைகள் மீதும். ஏனென்றால் குழந்தைகளுடைய ஜனாசாவும் அடிக்கடி வரும், பெரியவர்களுடைய ஜனாசா வரும். பெரியவர்கள் ஆண்களுமாக இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். எனவே இதெல்லாம் நாமும் இந்த உலகத்தை விட்டு போகின்றோம், போக வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாள குறி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தரும் பொழுது எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய வீட்டிற்கு நபி அவர்களை அழைத்தார்கள்.
எந்த வீட்டிற்கு போகணும் தெரியல. கடைசி நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஒட்டகம் எந்த வீட்டு வாசலில் நிற்குமோ அங்கேதான் செல்வேன் என்று சொன்னார்கள். அது ஹஜ்ரத் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டு வாசல்ல போய் நின்றுச்சு. அதனுடைய அடையாளமாக இன்னைக்கு கூட ரவுதா ஷரீஃப்க்கு முன்னாடி அது கும்பதே ஹஸ்ரா என்று சொல்லப்படுகின்ற பச்சை மினாராவுக்கு முன்னாடி ஒரு 2 ட்ரம் மாதிரி ஒரு டேங்க் மாதிரி அடையாளம் வச்சிருப்பாங்க. அதுதான் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய இல்லமாக இருந்தது. அங்கேதான் முதலில் நபி அவர்கள் தங்கினார்கள் என்பது வரலாறாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே இன்னொரு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் விசாலமானவன், விசாலத்தை விரும்புகின்றான். இன்னல்லாஹ ஜவாதுன், அல்லாஹ் கொடை வள்ளலாக இருக்கின்றான் நிச்சயமாக. யுஹிப்புல் ஜூத, இன்னும் கொடை விஷயத்தில், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் யுஹிப்பு விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற ஒரு ஹதீஸை நாம் இங்கே பதிவு செய்கின்றோம். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் இடம்பெற்ற ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்த ராவி சஹாபி ரசூல் சயீத் பின் முசையிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இன்னைக்கு கஞ்சத்தனம் மிகைத்துக் கொண்டே வருகிறது. நாம் செலவு செய்ய வேண்டிய இடத்தில் கூட செலவு செய்வதில்லை என்பதை நாம் இங்கே உணர வேண்டும், உணர கடமைப்பட்டு இருக்கின்றோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாம் முடிந்த அளவு அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்ய வேண்டும், தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும். அது மட்டுமல்ல, இன்றைய கால சூழலை எப்படிப்பட்டது என்று சொன்னால், எல்லோருமே நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இஸ்லாத்தை வேரோடு அறுத்து விட வேண்டும், முஸ்லிம்கள் இல்லாத ஒரு பூமியாக இந்தியாவை ஆக்க வேண்டும் என்று பெரும் முயற்சிகளும் பெரும் துரோகங்களும் நமக்கு பின்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்றைய காலத்தில் மாற்று அரசியல்வாதிகள் கூட நல்லவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். காமராஜரை பற்றி நாம் படித்திருப்போம், நம்முடைய முன்னோர்கள் பார்த்திருப்பார்கள். காமராஜர் ஒரு தடவை, பல தடவை எம் ஜி ராமச்சந்திரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நடிகர் ஆட்சியை ஆண்டார் என்பது நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு உண்மை. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களில் இவர் ஒருவர். அப்படிப்பட்டவர் அடிக்கடி காமராஜரை சந்தித்து தன்னுடைய வீட்டிற்கு உணவு உண்ண, தன்னுடைய வீட்டிற்கு உணவை அருந்தும்படி கேட்டுக்கொள்வார். ஆனால் காமராஜர் போகவே இல்லை. பல முறை அழைத்தும் போகாததின் காரணமாக நேரடியாக அதற்கு காரணம் என்ன என்று எம்ஜிஆர் அவர்கள் கேட்கும் பொழுது காமராஜர் சொன்ன பதில்தான் நமக்கெல்லாம் பாடமாக இருக்கிறது. அது என்ன தெரியுமா? காமராஜர் என்கின்றவர் ஒரு பெரிய கட்சிக்கு தலைவர். அப்படிப்பட்டவர் கூறிய பதில்தான் இங்கே கவனிக்கத்தக்கவை. அது என்னவென்றால், உங்களிடத்தில் தம்பி நான் உணவு உண்ட வந்தேன் என்றால், உங்களுடைய உணவில் உங்களுடைய விருந்தில் கலந்து கொண்டேன் என்று சொன்னால், அந்த விருந்தில் எல்லா விதமான பழங்களும் எல்லா விதமான உணவுகளும் எல்லா விதமான நல்ல சமையலும் இருக்கும். ஆனால் ஒரு நாள் நான் அப்படி சாப்பிட்டு விட்டு சென்று விட்டால் என்னுடைய பழக்கம் மாறிவிடும். நானோ சாதாரண உணவை சாப்பிடக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் உங்களுடைய விருந்தில் கலந்து கொள்ளும் பொழுது எனக்கு மறுபடியும் இந்த மாதிரி விருந்து கிடைக்குமோ அல்லது அந்த மாதிரி உணவு தேட என்னுடைய மூளையும் என்னுடைய உடம்பும் தேடும். எனவே நான் சாதாரண உணவை சாப்பிட்டுக் கொண்டு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றேன். அதன் காரணமாகத்தான் நீங்கள் பல முறை என்னை அழைத்தும் நான் வரவில்லை என்ற பதிலை ஐயா காமராஜர் அவர்கள் பதிவு செய்தாராம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைய காலத்து அரசியல்வாதிகளுடைய நிலைமை என்ன? வாய் விட்டு பேசினா பொய், செய்யறதெல்லாம் ஊழல்கள், செய்யறதெல்லாம் துரோகங்கள். ஆனால் அன்றைய காலத்து பெரியோர்கள் மாற்று சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நியாயத்தோடு வாழ்ந்தார்கள், நியாயத்தோடு இருந்தார்கள், எளிமையோடு வாழ்ந்தார்கள். சாதாரண உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நல்ல உணவு சாப்பிடுவதற்கான வசதி வாய்ப்பு இல்லை என்பதையும் நாம் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். காமராஜர் போன்ற ஒரு மாமனிதருக்கு நல்ல உணவு சாப்பிடுவதற்கான வசதி இல்லை. எனவே தான் சாதாரண உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்த காரணத்தினால் எம் ஜி ராமச்சந்திரன் என்று சொல்லப்படுகின்ற மகா நடிகனுடைய அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எல்லோருக்கும் தெரியும். அந்த விருந்தில் கலந்து கொண்டால் மறுபடியும் எனக்கு இப்படிப்பட்ட விருந்து தேட ஆரம்பித்துவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற விஷயத்தை பதிவு செய்கிறார். இது எல்லாம் நம்மை போன்றவர்களுக்கு படிப்பினை. ஆனால் இன்றைய காலத்து அரசியல்வாதிகள் யாரை கொச்சைப்படுத்தலாம், யாருடைய அவன் மரியாதை எடுக்கலாம், எவரை அழிக்கலாம் என்ற ஒரு உணர்வோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல, அது உண்மையான வார்த்தைகளாக இருக்கின்றன. அதற்கு வக்ஃபு சட்டமா இருக்கட்டும், முத்தலாக்கா இருக்கட்டும், பாபர் மஸ்ஜிதுடைய இடிப்பாக இருக்கட்டும், இது சொல்லிக்கிட்டே போலாம், என்ஆர்சியா இருக்கட்டும், இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு எதிராக பல சதிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே நாம் இதற்கு அழிப்பதற்கும் எடுப்பதற்கும் இதை இல்லாமல் ஆக்குவதற்கும் நாம் பாதுகாப்பாக இருப்பதற்கும் ஒரே வழி அல்லாஹோடு நாம் இணைவது, ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்றுவது. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்களை போன்று வாழ்ந்து காட்டுவது. இதுதான் நமக்கு நம்முடைய பாதுகாப்பிற்கும் நம்முடைய விடுதலைக்கும் நம்முடைய சொர்க்கத்திற்கும் உரிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தூய வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.